ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வாரம் Climax Special எபிசோட் வர இருக்கு. 3 நியூ சீரியல்ஸ் அன்னைக்கு லான்ச் ஆகவும் இருக்கு. என்ன சீரியலோடைய Climax Special அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீ தமிழில் 6 o'clockல போயிட்டு இருக்க நினைத்தேன் வந்தாய் சீரியலோடைய கிளைமேக்ஸ் இந்த வாரம் வரப்போகுது அப்படின்றது நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயமே. ஸோ இந்த சீரியலோடைய Climax Special வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராண்ட் கிளைமேக்ஸாக coming Sunday January 19 5 to 7 வந்து டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க 2 hours ஸ்பெஷலாக. இப்போ அதுக்கான ப்ரொமோமே அஃபிஷியலாக ரிலீஸ் ஆகிடுச்சு. அதாவது மனோஹரி வந்து ஹோல் ஃபேமிலியுமே சாகடிக்க பிளான் பண்ணுறாங்க. அதுக்கு பதிலாக சுடர் வந்து நான் போயிட்டு இறந்துடுறேன் அந்த தீயில குளிச்சு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஸோ இதுலேருந்து எப்படி அவங்கள மீட்க போகிறாங்க இந்து அப்படின்ற மாதிரி இருக்கும் போல ஸ்டோரி. ஸோ எனிவேஸ் ரொம்பவே சுவாரஸ்யமாக மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. நினைத்தேன் வந்தாய் climax coming Sunday 5 o'clock miss பண்ணாமல் பாருங்க. அது தொடர்ந்து Jan 20 ஜீல 2 சீரியல்ஸ் லான்ச் பண்ணுறாங்க பேக் டு பேக். மனசெல்லாம் 2:30க்கும் கெட்டி மேளம் சீரியல் நைட்டு 7:30 to 8:30க்கு டெலிகாஸ்ட் ஆக இருக்கு. அப்போ வீரா சீரியலோடைய டைமிங்கும் அப்புறம் வந்துட்டு வள்ளியின் வேலன் சீரியல் டைமிங்கும் சேஞ்ச் ஆக இருக்கு. அதை பற்றி பெரிய அப்டேட் ஆல்ரெடி நான் ஷேர் பண்ணிட்டேன். ஸோ அது ரிலேட்டடாக அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் நாளைக்கு வரதுக்கு வாய்ப்புகள் இல்லை. வெள்ளிக்கிழமை ஃப்ரைடே வந்து வரும்னு நினைக்கிறேன். ஸோ அதை வந்து நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். யாரெல்லாம் நினைத்தேன் வந்தாய் சீரியலாக ரொம்ப மிஸ் பண்ண போறீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.